மாக்கும்புர பல்நோக்கு போக்குவரத்து நிலையத்தில் இதற்கான அங்குரார்ப்பண நிகழ்வு நடைபெற்றது. போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. வங்கி அட்டைகளின் மூலம் பஸ் கட்டணம் இவ்வாறு செலுத்தப்பட்டது. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் தொழில்நுட்ப ஆலோசனையுடன் செயற்படுத்தப்படும் குறித்த திட்டத்தை போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அமைச்சு முன்னெடுத்து வருகிறது. முதலாம் கட்டத்தில் சுமார் இருபது வழித்தடங்களில் பஸ் பயண கட்டணத்தை வங்கி அட்டைகளூடாக செலுத்த முடியும் என டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் ஆலோசகர் சுமுது ரத்நாயக்க தெரிவித்தார். மாக்கும்புருவையிலிருந்து காலி, மாத்தறை மற்றும் பதுளைக்கு இயக்கப்படும் பஸ்கள் கொழும்பு அம்பாறை, கடவத்த பொரல்ல, மொனராகல பிபிலை, பதுளை பண்டாரவலை மற்றும் பதுள மஹியாங்கன உள்ளிட்ட சில வழித்தடங்களில் இந்த வசதியை உபயோகிக்க முடியும். முதலாம் கட்டத்தில் தனியார் பஸ்களுக்கு மாத்திரம் இந்த திட்டம் அமுல்படுத்தப்படுகிறது. வங்கி அட்டைகளூடாக பஸ் கட்டணங்களை செலுத்தும் வசதியை வழங்குவதற்கு ஏழு தனியார் மற்றும் அரசு வங்கிகள் இணக்கம் தெரிவித்துள்ளன. பயணிகளுக்கான மீதி தொகையை செலுத்த மறுக்கும் பிரச்சினையை நிவர்த்திக்கவும் பஸ் உரிமையாளர்களுக்கு கிடைக்கும் வருமானத்தை உரிய வகையில் கணக்கிடவும் இது வாய்ப்பாக அமையும் என போக்குவரத்து அமைச்சு தெரிவித்தது.
මේක පයිලට් ප්‍රොජෙක්ට් එකක්. මේක
இது ஒரு பரீட்சார்த்த திட்டமாகும். இதில் குறைபாடுகள் ஏற்பட முடியும். எனவே இன்று நாம் ஆரம்பித்துள்ள இந்த செயற்திட்டம் அதிசயமாக அமையாது. விரிவான தீர்வினை நோக்கிய பயணத்தில் இது முக்கிய படியாக அமையும் என நம்புகின்றோம். இதனூடாக பஸ் உரிமையாளர்கள் பாரிய நன்மைகளை அடைய முடியும். லாபமின்றி சேவையை முன்னெடுக்க முடியாது. எனினும் கிடைக்கும் லாபத்துக்கு அமைய சிறந்த சேவையை வழங்க வேண்டும். அதுவே எமது பொறுப்பு.
ගෙව්වා ආයෙ මොකුත් ඉතුරු.